ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய மாயையின் இரு நிலைமைகள், காரணம் காரியம். குருவே, உலகம் முழுவதும் அவனவனது மனமாகும் என்றும் அந்த மனமே குரு என்றும் கற்பித்தீர்களன்றோ? அப்படியானால் உலகமே குரு ஆகின்றதல்லவா? ஆம். ஆனால் அது நீர் புரிந்து கொண்டபடி அல்ல. எப்படியென்றால், முன் அத்தியாயத்தில் விவரித்த மாயையிலிருந்து இரண்டு நிலைமைகள் உண்டாகின்றன. அவை முதலாவது காரணமும் இரண்டாவது காரியமும் ஆகும். இவ்விதம் இரண்டு நிலைமைகள் சேரும்போது மட்டுமே உலகம் உண்டாகின்றது. அதில் காரியம் என்பது என்னவென்றும் காரணம் என்பது என்னவென்றும் நாம் அறிய வேண்டும். காரியம் என்பது ஏதாவது அனுபவத்திலோ பலனிலோ வருவதும் ஏதாவது கிடைக்கின்றதும் ஆகும். அது எவ்விதமாய் வருகின்றதோ எப்படி கிடைக்கின்றதோ அதற்குள்ள முயற்சி எதுவோ அது காரணமும் ஆகிறது. மாயையின் இரு நிலைமைகள் தொடரும். ஆத்ம வணக்கம்.